ஹலோ மக்களே, இன்றைக்கி Manvasanai சேனலில் இந்த அடிக்கிற வெயிலுக்கு கூலிங்காக சாப்பிட்றதுக்காக ஒரு மோர் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். கல்யாண பூசணிக்காய் வச்சு மோர் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். பூசணிக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கிறோம். நல்லா போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம், ஒரு அரை ஸ்பூனு. பூசணிக்காய் வேகக்குள்ள உப்பு திட்டமாக போட்டுக்கிறோம். பூசணிக்காய் வேகட்டும். கடலப்பருப்பு இது ஒரு அரை மணி நேரமாக துவரம் பருப்பும் கொஞ்சம் கடலப்பருப்பும் ஊற வச்சுருக்கிறேன். அதை போட்டு அரைச்சிக்கலாம். தேங்காய் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காயை போட்டுக்கிறோம். 4 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 7-8 வெங்காயம், ஒரு 6 பூண்டு பல், இஞ்சி ஒரு 10 துண்டு, ஒரே துண்டை கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஜீரகம், கொத்தமல்லி தழை இதை போட்டு அரைச்சிக்கிறேன். பூசணிக்காய் வெந்ததும் அது கூட மிக்ஸ் பண்ணிக்கின்னு தாளித்து கொட்டிக்கலாம். ஊற வச்சு சேர்த்துக்கிறேன். கடல பருப்பு, துவரம் பருப்பு கூட சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம், ஜீரகம் எல்லாம் போட்டுக்கிறேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தயிர் காய்ச்சி புற ஊற்றி வச்சுருக்கிறேன். கட்டியான தயிர். இதை அடிச்சுக்கிறேன். ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. ரொம்ப புளிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. புளிக்காதையும் இருக்கக்கூடாது. ஒரு திட்டமாக ஆன தயிரை போட்டுக்கணும். கல்யாண பூசணிக்காய் வெந்துடுது. இப்போ பருப்புலாம் போட்டு தேங்காய்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். ஜீரகம்லாம் போட்டு அதை அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கின்னு தாளித்து கொட்டிக்கிறேன். பூசணிக்காய் வெந்துடுது. இப்போ தேங்காய், துவரம் பருப்பு, அரிசி, கடலப்பருப்புலாம் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை ஊற்றிக்கிறேன். மோர் குழம்பு. மோர் குழம்புக்கு கடலை எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கிறேன்.
எண்ணெய் காஞ்சது, கடுகு போட்டுக்கிறேன். வெந்தயம், வெந்தயத்தை போட்டுக்கிறேன். 2 மிளகா, கருவேப்பிலை, பூண்டு பல்லு 4, நறுக்கி வச்ச வெங்காயம், அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் பருப்புலாம் அரைச்சி ஊற்றிக்கிறேன். பூசணிக்காய் கூட சூடு ஆறுனதும் தான் தயிர் ஊற்றணும். இல்லைன்னா தயிர் திரிஞ்ச மாரி ஆகிடும். சூடு ஆறிடணும். வெத வெதன்னு இருக்கக்குள்ள தான் ஊற்றணும் தயிரை. பெருங்காயத்தூளை எண்ணெயில் பொரிச்சிக்கிறேன். கொத்தமல்லியை போட்டுக்கிறேன். இறக்கி சாப்பிட வேண்டியது தான். இந்த கொத்தமல்லி போட்டால் வாசனையே நல்லாயிருக்கும் மோர் குழம்பு. கெட்டியான தயிரை சிலிப்பி வச்சுருக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணி 5 நிமிஷம் ஆகுது. ஏன்னா சூடு ஆறுன அப்புறம் தயிரை ஊற்றணும். அப்போ தான் மோர் குழம்பு நல்லாயிருக்கும். இல்லைன்னா திரிஞ்ச மாரி ஆகிடும். மோர் குழம்பு ரெடி.
இன்றைக்கி Manvasanai சேனலில் மோர் குழம்பு வச்சுருக்கிறேன். கல்யாண பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு வச்சுருக்கிறேன். அடிக்கிற வெயிலுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது இதுமாரி மோர் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இதுமாரி சாப்பிட்டா உடம்பு கூலிங்காக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே மோர் குழம்பு விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப பிடிச்ச சாப்பாடு இது. இதுமாரி நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் கொடுங்க. இந்த வெயிலுக்கு இது முக்கியமான சாப்பாடு. இதுமாரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். வெஜிடபிள் காய் எல்லாமே சவுசவு, முள்ளங்கி, கல்யாண பூசணிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டு மோர் குழம்பு வைக்கலாம். இதெல்லாம் வச்சு, ஏன்னா அதெல்லாம் நீர் உள்ள காய்கறிங்க, அதை வச்சு மோர் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது, கூலிங்காக இருக்கும், நீர் சத்து உள்ளது காயெல்லாம் போட்டு வச்சோம்னா கல்யாண பூசணிக்காய்லாம். இன்றைக்கி அதான் செஞ்சுருக்கிறேன், சாப்பிட்டு பார்க்குறேன். நீங்கள் இதுமாரி உங்கள் வீட்டில் செய்யுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. Manvasanai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு முழு ஆதரவு கொடுங்க. ரொம்ப பிடிச்ச சாப்பாடு இது. அட்டகாசமாக இருக்குது. மோர் குழம்பு சூப்பராக இருக்குது. இதுமாரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிடுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.